ஓம் பாபா அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆர்த்திய சரணலட்சுமி பேசுகிறேன் இந்த பதிவு தை மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம் வலதாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கவனங்களையும் என் அன்னை வாராயின் தாழ்பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் பன்னீர் ராசிக்கும் இந்த தை மாதம் நடைபெறவருக்கும் சிறப்பான பலன்களை துல்லியமான பலன்களாக பன்னீர் பதிவுகளாக தெளிவாக காணலாம் இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகணங்கள் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் குரு பகவான் கண்ணியில் கேது பகவான் நமக்கு விருச்சகத்தில் சுக்கர பகவான் தனுசில் செவ்வாய் புதன் மகரத்தில் சூரிய பகவான் கும்பத்தில் நமக்கு சனி பகவான் ஆட்சி நிலையில் மூலத்திரிகோண பல பெற்று இருக்கிறார் அதே போல் மேஷத்தில் நமக்கு ராகு பகவான் இந்த மாதம் சந்திரன் கும்பத்தில் உதயமாகிறார் இந்த கோள்களின் கோச்சார நகர்வாலும் நமக்கு நாலாம் தேதி சுக்கிரன் வந்து தனுசுக்கு பயிற்சி ஆகிடுவார் புதன் பதினெட்டாம் தேதி மகரத்துக்கு பயிற்சி ஆகிடுவார் செவ்வாய் இருபத்தி இரண்டாம் தேதி நமக்கு மகரத்திற்கு பயிற்சி ஆகிடுவார் இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் பன்னிர ராசிக்களும் சந்திக்கவிருக்கும் சாதக பாதக நிகழ்வுகளை தெளிவாக காணலாம் அன்பர்கள் பழிவினை முழுமையாக கேளுங்க இதில் சொல்லியிருக்கின்ற இடை வழிபாடுகள் ஆன்மீக பரிகாரங்கள் இவற்றையெல்லாம் பின்பற்றி வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள் தனது ராசி தனது அகணத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த தை மாதம் எப்படி இருக்கும்னா அட்டகாசமான மாதம் அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய நீ நாள்பட்ட கனவுகள் நனவாகும் அம்மா மாமா ஏழை சனி முடிந்து இன்னும் எங்களுக்கு எதுவும் ஒரு சிறப்பாக அமைலியமா அப்படின்னு ரொம்ப அங்கார்த்து கொள்ளக்கூடியவர்கள் தனசு ராசி லக்னக்காரர்கள் இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது ஏன்னா குரு வந்து ஆகி ஒன்பது பதினொன்று ராசியை பார்த்து வலுப்படுத்துகிறார் ரொம்ப தெளிவு தைரியம் தன்னம்பிக்கைலாம் வந்துடும் நிறைய திட்டங்கள்லாம் வகுத்துருவீங்க ஏன்னா சனீஸ்வர பகவான் அவ்வளோ பாடம் சொல்லி கொடுத்துருக்காரு உங்களுக்கு யார் எது உண்மை எது பொய் யார் நம்பகத்தன்மை உடையவங்க யார் நண்பகத்தன்மை அற்றவங்க எல்லாத்துலேயும் ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய காலகட்டம் அந்த மாதிரி எடுத்து இப்போ வாழ்க்கையை வந்து வந்து வாழ்வதற்கு கற்றுக்கொண்டவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் தொழில் ரொம்ப சிறப்பு வெளிநாட்டு வேலை எதிர்பார்த்த முன்னேற்றம் தொழிலால் வந்து ஒரு நல்ல ஒரு பதவி உயர்வு ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு வேலை பலு இருந்தாலும் அதையும் கடந்த பயணித்து வந்துடுங்க ஒரு மேலதிகாரி ஒரு கூட பணிபுரிபவர்களாம் கொஞ்சம் ஏதோ ப்ரெஷராக கொடுக்குறாங்க அப்படின்னா கூட அதையும் கடந்து கடந்து வரக்கூடிய ஒரு சாமர்த்தியம் தன்னம்பிக்கை தைரியம் இருக்கும் மாத முற்பகுதியில் புத தொழில் ஸ்தானாதிபதி அவரும் அதே போல் லாபாதிபதியும் உடன் பயணிப்பார் உங்களுக்கு அது கூட நம்மளுக்கு ஐந்து பன்னெண்டு கூறியவர் வேலையில் பலு அழிச்சல் திருச்சல் ஒரு வேலை தொடர்ந்து இருக்குமா இருக்காதான்ற ஒரு பயம் இருந்தாலும் கூட இந்த சூழலையும் கடந்துடலான்ற ஒரு தன்னம்பிக்கை தைரியத்துடன் உழைக்கக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லியாச்சு உறவுகள் குடும்பம்லாம் இந்த காலகட்டம் வந்து ரொம்ப சிறக்கும் நிலையான வருமானமும் உண்டு அதற்கான வழிகளை ஆராய்ந்து நீங்களே வந்து செயல்படுத்தி கொண்டுடுவீங்க இந்த காலகட்டம் எ உறவுகளில் இருந்த பிணக்குகள்லாம் நீங்கிடும் அதே போல் குழந்தை பாக்கியம் உண்டு குழந்தை பாக்கியத்திற்காக ஒரு சில வைத்தியெல்லாம் பார்த்திங்கன்னா அதுவும் கை கொடுக்கும் மாணவர்களுக்கு நல்ல நாலேஜ் இருக்கும் இந்த மூல நட்சத்திரம்லாம் மூளையுள்ள நட்சத்திரம்லாம் அவ்வளோ ஒரு நுண்ணிய அறிவு இருக்கக்கூடியது ஏன்னால் மற்றவருக்கு போதிக்கக்கூடியது இல்லையா பத்து கருத்தை உள்ளே வாங்கி ஒரே கருத்தில் அது அந்த ஆன்சரை சொல்லிடும் அந்த அளவுக்கு ஒரு திறமை வாய்ந்த ராசி தனுசு ராசி கற்பிக்கும் துறையில் இருப்பவர்களே இவர்கள் தான் அப்படின்னு சொல்லியாச்சு வயதில் மூத்தவங்களுக்கு உங்கள் கனவுகள் அனவாகும் ஆசைகள்லாம் நிறைவேறும் நல்லா என்னுடைய கனவு நிறைவாகுமா நான் எல்லாேருக்கும் செய்யணும்னு நினச்சேன் என்னுடைய சொத்தைலாம் பிரித்து கொடுக்கணும்னு நினச்சேன் எல்லாேருக்கும் வந்து இந்த காலகட்டம் வந்து ஒரு நல்லது செஞ்சுட்டு போகணும்னு நினச்சேன்றவங்களுக்குலாம் உங்கள் எண்ணங்கள் ஈவேறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம் பெண்களுக்கு உங்களுடைய திறமை உங்களுடைய என்ன சொல்கிறது உங்களுடைய பெரிய பெரிய உக்திகள் உங்களுடைய முயற்சிகள் இதெல்லாம் வெளியில் வ தெரிய வரும் உங்கள் என்ன நினைக்கிறீங்களோ என்ன வெளிப்படுத்தணும் உங்களை எக்ஸ்போஸ் பண்ண நினைக்கிறதோ உங்களை டெவலப் பண்ணிக்க நினைக்கிறதோ நீங்கள் நினைக்கிறதே இப்போ அந்த காலகட்டம் சாதிக்கக்கூடிய மா நான் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கான நேரம் அடித்து விளையாடுங்க என்ன மன அழுத்தம் இருக்கும் அந்த மன அழுத்தத்தை மட்டும் கொஞ்சம் வந்து கடந்து வந்துடணும் ஏன்னால் ஒரு உழைப்புக்குன்னு போகும் போகும்பொழுது நாலா பக்கம் இருந்து நான் நாலு கணைகள் வரும் அதான் சமாளித்து போ போகணும் இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் இனிமேல் வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு தன்னம்பிக்கை தைரியம் இதெல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு நினச்சி இந்த இக்கட்டான சூழலையே கலந்து வந்துவிடணும் அதே போல் ஷேர் மார்க்கெட்டு ட்ரேடிங்கு இதெல்லாம் வந்து ஒரு நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள் அது வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் காதல் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் காதல்லாம் வெற்றி பெறும் பிரேக்கப் ஆன காதல்லாம் ஒன்று சேரும் இனம் மதம் மொழி தாண்டி இந்த காலகட்டம் வந்து காதல் உருவாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் அதே போல் ஸ்போர்ட்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஸ்பான்சர்ஷிப் கிடைப்பது அதே போல் இந்த காலகட்டம் வந்து அனைத்துமே ரொம்ப அருமைன்னு சொல்லியாச்சு நிலையில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் எடுத்துக்கோங்க நேரத்துக்கு சாப்பிட்றணும் நேரத்துக்கு தூங்கிடணும் இதுதான் நீங்கள் ப்ராப்பராக ஒரு ஷெட்யூல் போட்டு கடைபிடிக்கணும் வேலை இருக்கின்ற விட்டிங்கன்னா உங்களுடைய உடல் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும் இதை மட்டும் எங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கணும்னு சொல்லலாம் அரசு துறை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப சக்ஸஸ் ஆகும் அதே போல் உங்கள் வாழ்க்கையை வந்து ஒரு நல்ல ஒரு கட்டமைப்பு பண்ணிக்கிறீங்க இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைச்ச அனுபவத்தை வைத்து அப்படின்னு சொல்லலாம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தை மாதம் உங்களுக்கு வழி பிறக்குது அப்படின்ற மாதிரி இந்த மாதம் ரொம்ப அருமையாக உங்களுக்கு செயல்பட்டுடுவீங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த மாதம் வழிபடக்கூடிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு தீபம் ஏற்றி உங்களுடைய கோரிக்கைகளை வைக்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பாக அதற்கான பலன்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த பலன்கள்லாம் கோள்கையின் கோச்சார நகர வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசா புதி நடக்குது அதை எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது திருமணம் குழந்தை பாக்கியத்துக்காக இல்லை பொருளாதாரம் முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து கடினமான உழைப்பை போடுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ ஆன சயன்கள் உங்களுக்கு டபுள் மடங்காக கிடைக்கும் சாத்விக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க ஏன்னா சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சாதக சனியாக இருந்து அனைத்து விதமான பயணங்களையும் அள்ளித்தர காத்திருக்கிறார் உங்களுக்கு நிறைய நான் அந்த அஞ்சு கவசங்கள் சொல்லியிருப்பேன் தாராளமாக படிங்க இந்த அஞ்சு கவசம் இந்த ஐந்து கவசங்களை படிக்கும்பொழுது உங்களுக்கு பஞ்ச கவசங்களாக இருக்கும் இதை வந்து நான் பிரித்து கூட இங்கே சொல்ல போகிறது கிடையாது ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் அந்த காரிய சித்தி மாலை சுப்பிரமணிய புஜங்கம் கோலரு பதிகம் கந்தசஷ்டி கவசம் அனுமன் சாலிசா இதை தாண்டி இன்னொன்று இருக்குது என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம இதை படிக்க முடியாதமா இதை போட்டு நாங்கள் கேட்குறதுக்கும் சோம்பரி தினம் பண்ணுறோன்னா நம்ம அபிராமி அந்தாஜில் நம்ம என்ன தேவை இருக்கோ அந்த தேவைக்கெல்லாம் ஒரு ஒரு பதிகம் இருக்குது அதை பா படிக்கலாம் அப்படி இல்லையா அதனோட நூற்பையன் பாடலை ஆற்றாலே எங்கள் அபிராம வள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாலை அந்த ஒரு பாடலை நீங்கள் வந்து பாராயணம் செய்து கொண்டே வேலை பார்க்கலாம் இல்லை அதை போட்டு கேட்டுட்டு வேலை பார்க்கலாம் எப்படி உங்கள் சூழ்நிலை கேட்டார் போல் அதுவும் இல்லைன்னா நமக்கு வந்து அருணகிரிநாதர் சொன்ன நாளன் செய்யும் வினைதான் என் செய்யும் வினை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என்ன செய்யும்ன்ற அந்த பாடலை வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த அதில் இருக்க அந்த சொல்லக்கூடிய பாடல்லேயே இருபத்தி ஏழு எண்ணிக்கை வந்து கனெக்டிவிட்டி ஆகிடும் அது வந்து நவ கிர நட்சத்திரங்களை குடிப்பது இந்த நட்சத்திரங்கள் தான் ஒன்பது கிரகங்களையும் பன்னெண்டு ராசிகளையும் உள்ளடக்கியதுன்னு அந்த நவ கிரகங்களே நம்மளை வந்து ஒன்றும் செய்யாது அதுக்கு தான் கோளறு பதிக்குமே சொல்லியாச்சு அப்பர் சொல்லுவாராம் திருஞான சம்பந்தர் கிட்டே கோல் வந்து சரியாக இல்லைப்பா இந்த காலகட்டம் நீங்கள் வெளியில் போக வேண்டாம் அப்படின்னும் போது திருஞான சம்பந்தர் வந்து ஒன்று ஈசன் கிட்ட முறையிடுறாரு ஐயனே எனக்கு வந்து நீ எனக்கு சிறப்பாக வந்து வழிகாட்டு எந்த கிரகங்கள் எந்தெந்த கிரகங்கள் எனக்கு சரியில்லையோ அந்த கிரகங்கள்லாம் எனக்கு சிறப்பாக எனக்கு வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அன்பர்கள் இந்த காலகட்டம் வந்து நான் சொன்ன இந்த ஐந்து பஞ்ச கவசங்களையும் படிப்பது ரொம்ப சிறப்பான ஒரு செயல்முறை நீங்கள் படிக்கவே வேண்டாம் ஓட விட்டு கேட்டிங்கன்னா அந்த பாடல் ஒளிகள் வந்து நம்ம உடம்புல அப்படியே வைப்ரேஷனாக இறங்கும் இந்த மாதா மாதம் ஒவ்வொரு பதிவுகள்லேயும் நான் சொல்லுவதை தவிர்ப்பதில்லை யாருக்காவது ஒருத்தர் இதை பின்பற்றுனாங்கன்னா அது வந்து அவங்களுக்கான ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும் அப்படின்னு நான் ரொம்ப நம்புகிறேன் ஏன்னா சகோதர சகோதரிகளும் சரி அன்பர்களும் சரி நண்பர்களும் சரி யாருமே வந்து இந்த காலகட்டம் வந்து நம்ம எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்ய போகிறோம் இனிமாதிரி காலகட்டங்கள் வந்து ரொம்ப இக்கட்டான காலகட்டங்களாக இருக்கும் இயற்கை பேடுகளிலேருந்து சமுதாய நெருக்கடியிலேருந்து அரசியல் சூழ்நிலையிலேருந்து ஒரு குடும்பமாகட்டும் ஒரு தொழில் சார்ந்தவர்களும் இந்த அனைத்து பிரச்சனைகளையும் நம்ம வந்து தீந்து வெளியில் வரணும்னா நம்ம இறைவனை மட்டும்தான் சரணாகதி அடைய முடியும் இறைவன் ஒருவனே நம்மளை வந்து என்றைக்கும் நம்ம வந்து கைவிடாமல் யார் தாய் தந்தை கைவிட்டா கூட அவர் நம்மளை கைவிட மாட்டார் அரவணைக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லியாச்சு காலகட்டம் இறை வழிபாட்டுடன் நம்ம வாழ்நாளை வந்து மேம்படுத்திக் கொள்ளலாம் இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் பின்னாடியே வந்து ரெண்டு இறை வழிபாடுகள் வருது அந்த வழிபாடையும் பின்பற்றி உங்கள் வாழ்நாளை வளமாக்கிக் கொள்ளுங்கள் நண்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் தை மாதம் வந்து ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம் இரு முக்கிய வழிபாடுகள் இருக்குது ஏன்னா நமக்கு பொங்கல் ஆரம்பிச்சிடும் பொங்கல் வந்து நம்மளுக்கு பதினைந்தாம் தேதி பொங்கல் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திங்கட்கிழமை காலில் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு விசேஷமான நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஆறு டு ஏழுரை சந்திர ஓரலை வச்சுருங்க ஏன்னா காலையிலேயே வந்து தை மாதம் பிறந்துடுது குலதெய்வத்துக்கும் வைத்து வழிபட்டுடலாம் மறுநாள் வந்து நமக்கு மாட்டு பொங்கல் வருது இந்த பொங்கல் அன்னைக்கு வந்து மாதப்பிறப்பாக இருக்கிறதுனாலயே ஒரு சிலர் தர்ப்பணம்லாம் கொடுப்பாங்க தர்ப்பணம் கொடுக்குறவங்கலாம் நம்ம வந்து மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே கூட பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம் அன்று வந்து நம்ம சூரியனுக்கு வந்து நன்றி தெரிவிக்கிறோம் அதனால் அன்றைக்கு சூரிய காயத்ரி ஆதித்தியிருதயம் இதெல்லாம் வந்து தாராளமாக சொல்லும் பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஒரு சிலரெலாம் வந்து அக்னியோத்ரா பண்ணுவாங்க அதே போல் சூரியனுக்கு நீர் வார்த்து வழிபடுவது இதெல்லாம் ரொம்ப சிறப்பான பலன்களை தரும் பெரியவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க பெரியவர்கள்ட்ட எவ்வளோக்கு எவ்வளோ ஆசீர்வாதம் வாங்குறீங்களோ அவையெல்லாம் சிறப்பான பலனை தரும் பொங்கல் அன்று பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு அன்று நம்ம செவ்வாய்க்கிழமை மாட்டுப்பொங்கல் வந்து வழிபடுவான் என்று கோமாதா இந்திரனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு பெண்கள்லாம் அவங்க சகோதரர்களை வரவழித்து வீட்டில் வந்து விருந்து கொடுப்பாங்க ஏன்னால் இந்த மகரத்தில் தான் செவ்வாய் உச்சமாவார் அதனால் இந்த காலகட்டம் வந்து தை மாதம் தான் மகர மாதம் என்று அழைக்கப்படுகிறது மகரத்தில் சூரியன் மகர ராசியில் சூரியன் சென்றடைவது தான் ஆனால் அவங்க சகோதரர்களை இல்லத்துக்கு வரவேற்று அவங்களுக்கு விருந்து கொடுப்பது இல்லை அவங்க நலனுக்காக பிரார்த்தனை செய்து கொள்வதும் ரொம்ப சிறப்பான பழனை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அன்றைய தினம் பட்சிகளுக்கு வாயிலா ஜீவனங்களுக்கெல்லாம் உணவு அளிப்பது இன்னும் உங்கள் கர்ம நிலை குறைத்து உங்களுக்கு அதிகப்படியான பலனை தரும் இந்த மாதம் வந்து மேலும் ரெண்டு சிறப்பான நிகழ்வுகள் இருக்குது அதை என்ன தை பூசமும் தை அமாவாசையும் இந்த மாதம் தைப்பூசம் வந்து நம்மளுக்கு தை பதினோராந்தேதி இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தைப்பூசம் வியாழக்கிழமை அன்னைக்கு வருது அன்னைக்கு வந்து வளலார் சுவாமிகள் வடலூர் வள்ளலார் சுவாமிகளுடைய பூச தினமும் தைப்பூச தினமும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த நாட்களில் வந்து நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்ப சிறப்பு வீட்டில் வேல் வச்சுருக்கீங்க படம் வச்சுருக்கீங்கன்னா வேலுக்கு பாலபிஷேகம் செய்வதும் படத்தை வந்து சுத்தம் செய்து நல்ல வாசனை மலர்களை சாற்றி அன்றைய தினம் வந்து விரதம் இருந்து வழிபடலாம் எப்படி எந்த அளவுக்கு எளிமையாக வழிபட முடியுமோ அந்தளவுக்கு உங்கள் கோரிக்கைகளை வைத்து வழிபடும்போது எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து ஏன்னா கலியுக கந்த குடவிலே வந்து வந்து நம்மளுக்கு முருகப்பெருமான் தான் அவர் தான் வந்து நம்மளுக்கு நம்மளுடைய கோள்களுடைய நிலையும் சரி நம்ம வாழ்க்கையில் வந்து எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து நமக்கு ஒரு சிறப்பான நிலையை காட்டக்கூடியவர் கந்தன் மட்டுமே அவர் பன்னீர் கையால் கொடுத்தாருன்னா நான் நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன் நம்ம தான் வாங்கி கொள்ள வாய்ப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் எளிமையாக எப்படி வேண்டுமான விரதம் இருக்கலாம் இல்லை எளிமையாக வந்து ஒரு வேலை உணவு உண்டு இருந்து அவனுடைய அருளை வந்து அந்த காலகட்டம் வந்து முழுமையாக போய்ட்டுடுங்க இல்லத்தில் வழிபடுவதோடு அல்லாமல் மாலைங்களுக்கு சென்று வழிபடலாம் செவர்லி மாலை சாற்றி அதே போல் எலுமிச்சம்பழம் மாலை சாற்றி நிறைய அன்னதானங்களும் நீங்களும் தரலாம் இந்த பண்டிகை நாட்கள் விசேஷ எல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் செய்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு அபரிமிதமான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு அதே போல் தை இருபத்தி ஆறு நமக்கு ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை வந்து தை அமாவாசை வருது இந்த தை அமாவாசை பித்திருக்களுக்கான தர்பணம் செய்வது ரொம்ப சிறப்பு உங்கள் குல வழக்கப்படி எப்படி வந்து நீத்தார் கடமையை செய்யணுமோ அந்த மாதிரி நீச்சார் கடமையை செய்யும்பொழுது உங்கள் வம்சத்தை வாழ வைக்கும் ஏன்னால் இந்த முன்னோர்களும் நம்மளுடைய இறைவனுக்கு கிட்ட வந்து நம்மளுடைய முன்னோர்கள் தான் நமக்கும் இறைவனுக்கும் பாலமாக இருந்து அவங்க கிட்டேருந்து அருளை பெற்று கொடுக்கக்கூடியவர்கள் அதனால் இந்த பித்திருக்கான கடமையான தை அமாவாசையை சிறப்பாக வழிபடுங்க அன்றைய மாலை வந்து நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுவது ரொம்ப சிறப்பு குலதெய்வத்தை வழிபடும் போது ரெண்டு குலதெய்வங்களை வழிபடுவோம் என்னம்மா ரெண்டு குலதெய்வம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தாயுடைய குலதெய்வத்தையும் தந்தையுடைய குலதெய்வத்தையும் தாயுடைய குலதெய்வம் வந்து நம்ம திருமணம் போன்ற சுப விசேஷங்கள்லாம் நிகழ்த்தி தரக்கூடியது தந்தையுடைய குலதெய்வம் நம்மளை எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நம்ம குழைத்த தலைக்க வைக்கக்கூடியது நம்ம தந்தையுடைய குலதெய்வம் அதனால் ரெண்டு குலதெய்வங்களையும் நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சென்று வழிபட்டு வரும்போது உங்களுடைய வம்சம் என்றுக்கும் வளமாக தலைத்திருக்கும் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அறிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடுகட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் நியூமராஜி படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும் உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பற்றி வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதி சொர்ணலக்ஷ்மி தாங்கள் இந்த பதிவை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவின நண்பர்களுக்கும் பயிருங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்திய சோர்ணலக்ஷ்மி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் வாழ்க வளத்துடன் வாழ்க வரை நிறைவுடன் நற்பவி நற்செழி